திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 490, அதிகாரம் காலமறிதல். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தக்க தேவர் என்ற அரசர் தொண்டை நாட்டிலே கனகபுரம் என்னும் நகரை ஆண்டு வந்தார். இவரது ஆட்சியில் கொங்கு நாட்டிலுள்ள பொன்னோடை என்னும் நகரை போரில் வென்று அதை கைப்பற்றினார். அந்நகரை தலைமை தாங்க தனது இளவரசர்கள் பரணர், மதிதயன், சாலங்கராயன் மற்றும் குமரேசர் ஆகிய 4 மகன்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரிடம் ஒப்படைக்க நினைத்தார். இவர்களில் குமரேசர் என்பவர் அறிவு மிக்கவராகவும் உடல் வலிமையிலும் பண்பிலும் சிறந்தவராகவும் விளங்கினார். இவருக்கு தலைமை பொறுப்பை கொடுத்தால் மற்றவர்களுக்கு அதிருப்தி ஏற்படும் என கருதி மன்னர் 4 இளவரசர்களுக்கும் ஒரு போட்டி வைக்க முடிவு செய்தார். யாரும் செல்ல முடியாமல் இருக்கும் ஏமாங்கத நாட்டிலுள்ள கொங்கிமலையின் உச்சியை யார் அடைகிறார்களோ அவருக்கே பொன்னோடை நகரத்தின் தலைமையை கொடுப்பதாக முடிவு செய்தார். கொங்கிமலையில் 6 மாத காலங்களுக்கு மிக பனியும் 6 மாத காலங்களுக்கு சாதாரண குளிரும் இருக்கும். அந்த போட்டி என்று 4 இளவரசர்களும் அவர்களுக்கு தேவையான பொருட்களுடன் மலையேறத் தொடங்கினர். இவர்கள் அனைவரும் பாதி வழி செல்லும்போது ஒரு குகை வந்தது. அப்போது குமரேசர், பனிப்பொழிவு அதிகமாக உள்ளது, பனிப்பொழிவு காலம் முடியும் வரை நாம் அனைவரும் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அந்த ஆலோசனையை மற்ற மூவரும் கேட்கவில்லை. தாங்கள் முதலிடம் பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த மிக மிக பணியிலும் மேலும் மேலும் சொல்லத் துவங்கினர். குமரேசர் மட்டும் 6 மாத காலங்கள் மனம் தளராமல் குகையில் ஓய்வெடுத்தார். பின்னர் பனிக்காலம் முடிந்ததும் குமரேசன் வேகமாக மேலே சென்றார். அவர் சென்ற பாதையில் 3 சகோதரர்களும் பனியில் சிக்கி இறந்த நிலையில் இருப்பதைக் கண்டு கண்ணீருடன் மலை உச்சியை அடைந்து பின்னர் அந்நகரத்திற்கு ஆட்சி பொறுப்பை ஏற்றார்.
ஒரு செயலை செய்யக்கூடாத நேரத்தில் கொக்கு போல அடங்கியிருக்க வேண்டும். ஏற்ற காலம் வாய்த்தபோது கொக்கு செயல்படுவதைப் போல விரைந்து செயல்பட வேண்டும் என்பதை கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்ற அதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். சரியற்ற சூழலில் வேண்டாம் வேகம், ஏற்ற சூழலில் வேண்டும் விவேகம்.